Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியோட குடும்பம் தங்கியிருக்கிற அந்த வீட்டோட மேல் மாடியில் விஜய் குடி இருக்கிறதுக்காக ஏற்கனவே புக் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பணம் கொடுத்து அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்ல வச்சிடுறாங்க. ஸோ நீங்கள் தான் அப்புறமா வந்திருக்கீங்க, நான் ஃபஸ்ட்டே வந்துட்டேன் அப்படின்னு. அவங்களுக்கும் தெரியும் விஜய் வந்து நம்மளை சும்மா ஏமாத்துறாரு அப்படின்னு. இருந்தாலும் அவங்களால எதுவுமே பேச முடியல. இப்போது தற்சமயம் வீடை காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னும் சொல்ல முடியாது, வேற எங்கேயும் வீடு கிடைக்கலங்கிறதுனால தான் அந்த வீட்டுக்கே போயிருக்காங்க. இப்போது ஃபைனலாக நம்ம விஜய் அவங்களோட வீட்டு மேல் மாடியில் இருக்கிற போர்ஷனில் தான் இருக்கார். ஆஃபீஸ் கிளம்புறாரு. கிளம்பும்போது காவேரி வந்து விஜயவே பார்த்துட்ருக்காங்க. என்ன காவேரி ஆஃபீஸ்க்கு வரலையா, ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ இன்னமும் அவ மேலே இருக்க உரிமையில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு குமரன் வந்து சத்தம் போடுறாரு. ஹலோ பிரதர், நான் வந்து ஒய்ஃபாக கூப்பிடல, அவள் எங்கள் ஆஃபீஸோட எம்ப்ளாயி அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே காவேரிக்கு ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே தோணுது. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறேன், நான் அவளோட பாஸ், நான் பாஸாக தான் கூப்பிடுறேன், டைமுக்கு வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெளியே கிளம்புறாரு. ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, இந்த விளையாட்டுலாம் அங்கே வச்சுக்காதீங்க, கண்டிப்பாக காவேரி வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் வரமாட்டா அப்படின்னு. ஓ அப்படியா, ஓகே, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்கவுங்களோட விருப்பம், ஆனால் ப்ராப்பராக ரிசைன் பண்ணணும், அப்படி இல்லாட்டினா நான் சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க முடியும் தெரியும்ல அப்படின்ட்டு காவேரிக்கிட்டேயே கேட்குறாரு. இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, ஏற்கனவே அவங்க கோவமாக இருக்காங்க, சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு காவேரிக்கு தோணுது. ஆனால் விஜய் காவேரியை ரெகுலராக ஆஃபீஸ்க்கு வர வைக்கணும், ரெகுலராக அவங்க கூட பேசணும், அவங்கள பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது காவேரிக்கு ஃபஸ்ட்டு புரியறதில்ல. அதுக்கப்புறம் தான் புரியுது. அப்புறமா தான் சொல்கிறாங்க, ஆமாம்மா நான் போகணும் அப்படின்னு சொல்லி. அப்போது சாரதா வந்து யோசிக்கிறாங்க, என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.